அய்யாவின் மனனம். வகுத்த பிரமனுக்கும் மாதா பிதாவதுக்கும் தொகுத்த குருவதுக்கும் தோத்திரம் தோத்திரமே. தோத்திரமென்று சுவாமிதனை தொழுது ராத்திரி தூக்கம் நான் வைத்து இருக்கையிலே ஆண்டான ஆண்டு ஆயிரத்தி பதினாறில் கண்டானை கண்டேன் கார்த்திகை மாதமதில் தேதி இருபத்தேழில் சிறந்த வெள்ளி நாளையிலே சுகுதியுடன் நித்திரையில் சுபாக்கியமான லக்கமதில் நாதன் அருகில் நலமாய் வந்திருந்து சீதமுடன் எழுப்பி செப்பினார் காரணத்தை. காப்பில் ஒரு சீரு கனிவாய் மிக சிறந்து தாப்பீரியமாக சாற்றினார் எம்பெருமாள். மலடியும் இக்கதையை மாவிருப்பத்தோடிளகி தலம் அளந்தோனை நாடிதான் கேட்பாளாம். மாயில் என்னாணை பார்வதியாள் ஏகபரத்தின் தன்னாணை உன்னானை மதலை உடனே கிடைக்குமடாம். குட்டமது கொண்டோர் குணம் வைத்து கேட்பாரோல் திட்டமது சொன்னோம் தீரும் திருவாணை. பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழ்வோர்க்கு நோக்கிய கருணை உண்டாம் நோயில்லா தீர்ந்து வாழ்வார். தாக்கிய வாசகத்தின் தன்மையை நம்புவோர்க்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தார் வாழ்ந்தார் தாமே. ஐயா உண்டு.